சனிக்கிழமை போ. நானே இங்கே பண்ண சனிக்கிழமை முட்டு போட்டு வரேன்.
ஊருக்கு போறியா?
மகளிர் முட்டு போட்டு வடிவான பாட்டு வரேன்.
ஏன் சித்தி? இன்னும் மஞ்ச நீர் எப்போ ஆடுவாங்க மஞ்ச நீர்?
நாளைக்கு வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை.
என்னமோ அப்படிலாம் கணக்கு இல்லை. சரி விடுங்க. யாரோ ஒருத்தர் கேட்கல இருங்க. ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருக்கிறீங்களா? இருந்தால் வாங்க. சொந்த ஊர்ல இருந்து Senthil Kalai live. Welcome to live chat. Chrome. இது என்ன மழை அப்படியே நின்று போச்சு.
ம்
மழை அப்படியே நின்று போச்சு.
ரோட்டு தண்ணி ஊற்றணுமில்ல, அது கேட்டால் பயந்துருக்கு. ம்.
தண்ணி ஊற்றுறதுக்கோசரம்.
ஹாய்ங்க. வாங்க, welcome to live.
மூணு நாளில் போயிட்டான். குட்டை வேலைக்கு இன்றைக்கே போயிட்டாங்களாமா? என்னமோ போயிட்டாங்க. நோம்பு சாட்டி தான் மகளே போயிடுச்சு. நான் சொல்லல, குட்டை பணம் போட்டான், குட்டை வேலை வந்துடும்.
என்னங்க
குட்டப்ப பணம் எப்போ போட்டாங்க?
என்னங்க
இந்த மாச பணம் தான் போட்டாங்க.
அது நேற்று வாரம்.
சாப்பிடல.
அது இல்லை, குட்டை பணம் போட்டாங்க நேற்று வாரம்.
ம்.
இங்கே சொல்கிறாங்கல்ல, போட்டாங்க பத்து நாளைக்கு போட்டு.
மணி மூணாயிரத்தி பத்து.
அண்ணா சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா?
வந்து நாங்கள் வர சாப்பிட்றேன்
நீங்கள் ஒருத்தர் தான் இருப்பீங்க லைவ்ல. ஹாய் அண்ணா, என்னடா சேனலை சப்போர்ட் கண்டிப்பாக ச சப்போர்ட் பண்ணுங்க. குக் என்ன குக்கிங்கா? கண்டிப்பாங்க. ஈரோடுங்களா டிஸ்ட்ரிக்? சரின்னா கவுண்டர் அண்ணா இப்போ இருக்கிறது பெங்களூர். பெங்களூர் இருக்கிறீங்களா? கண்டிப்பாக கண்டிப்பாங்க. ஹாய்ங்க, வாங்க. என்ன பெரிய பாப்பா அண்ணா? என்ன என்ன பேரு? வணக்கம் அண்ணா. வணக்கம், வாங்க. என்ன பேரு?
அந்த மாதிரியே பொடி.
உங்கள்கிட்ட நோட் வாங்கிக்கிறேன் நான். அட்டை அந்த அட்டையை கொடு.
ஏதோ ஒன்று கூட நான் வாங்கினா வாங்கிக்கிறேன். அட்டையும் கூட இருக்கு.
ம் ம் மூணு மாத்திரை என்னமோ.
மாத்திரை இல்லையா? ஹாய்ங்க. சண்முக வடி வடிவுங்களா? ஆறுமுகா ஹாய். அண்ணா சாப்பிட்டாச்சு, நான் லைக் போட்டேன்னா தேங்க்ஸுங்க. லைக் போட்டிங்களா? சரிங்க, thanks. கொஞ்சம் இங்கிலீஷ் தெரியாதுங்க, அதனால் கொஞ்சம் தடுமாற்றம். தப்பா கீது படிச்சுன்னு என்ன பண்ணுறதுங்க? ஓரளவுக்கு தெரியுங்க. என்ன பண்ணுறதுங்க, நம்ம படிப்பு அப்படி. நம்ம பிள்ளைகள நல்லா படிக்க வச்சுட்டோம். வாங்க, நாங்கள் சொந்த ஊருங்க. நான் பிறந்து வளர்ந்த இந்த ஊரில் தாங்க நான் பிறந்து வளர்ந்த ஊர். அந்த ஊருக்கு வந்திருக்கிறேங்க. இங்கே மாரியம்மன் கோயில் திருவிழாங்க. நல்லா விசேஷம் நல்லா போயிட்டுருந்துச்சு. பாருங்கள், ஆடே துளுக்கிருச்சு. ஆடு பார்க்குறீங்களா? பாருங்கள், நல்லாயிருக்கு. எல்லாம் வீடியோ பார்க்குறாங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி விடுங்க. என்னன்னு தெரில, பார்க்குறீங்க எல்லாம் கம்மியாயிட்டாங்களே. இதே ஸ்கூல் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தாங்க. இப்போ ஸ்கூல் லீவுனால யாரும் பார்க்கலையாட்டுக்குது. சரி, நம்மளுக்கு சப்போர்ட் அவ்வளோதான் நான் நினைக்கிறேன். அண்ணா சாப்பிட்டாச்சு, நான் லைக் போட்டேன் அண்ணா.
ம்
மாத்திரை இருக்கு உனக்கு இருக்குதுல்ல, அப்புறம் எதுக்கு
மூணு தான் இருக்குது. அப்புறம் இருக்க பெருமருந்து இருக்குது.
உங்கள்கிட்ட?
இது சத்து மாத்திரை. அது சத்து மாத்திரைன்னு அவங்க கொடுத்துருவாங்க.
ம். ஓ, உங்கள் பெயர் நிஷா. நிஷா சொல்லுங்க அண்ணா. நிஷா வாங்க. எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க நிஷா? என்னை விட மூத்தவர்களா இளசுங்களா சொல்லுங்கள். நான் எனக்கு வயசு நாற்பத்தி ரெண்டு ஆச்சு. உங்களுக்கு எவ்வளோன்னு சொல்லுங்கள். நாங்கள் இது மரியாதை குறைவாக பேசியிருந்தால் மன்னிக்கவும். ஏன்னா எனக்கு லைவில் வரீங்க, உங்கள் ஏஜ் இதெல்லாம் தெரியாது. நம்ம பேர் சொல்லி படிச்சிடும் சில பேர்த்துக்கு. திண்டுக்கல் அண்ணா அப்படிங்களா? திண்டுக்கல்லுங்களா? ஓகே ஓகேங்க. வீடியோ பார்ப்பீங்களா? நான் போட்டிருக்க வீடியோ எல்லாமே பார்ப்பீங்களா நிஷா?
நான் லைவே போடுறது இல்லைங்க. அ என்னன்னு தெரியல, நேரம் இல்லைங்க. நம்ம நம்ம தொழில் அப்படிதாங்க. எப்படி மக்கள வந்து புரிஞ்சிக்கவே முடிய மாட்டேங்குது. என்னதான் கீரை நம்ம எடுத்து அவைங்க உடம்பு நல்லா இருக்கட்டும், ஆரோக்கியமா இருக்கட்டும் நம்ம நெனச்சோம்னாலும், அவிங்க வந்து அதை வாங்குறக்கு அப்படி யோசிக்கிறாங்க. அ இப்போ ஆஸ் மெடிக்கல்ல போய் மாத்திரை வாங்குறாங்க. சர்வசாதாரணமா வாங்குனாங்க இருபது, முப்பது ஆயிருது. அப்புறம் கடைசியில நம்ம கீரை ஒரு பதினஞ்சு ரூபா கூடி வாங்கி திங்க மாட்டேங்கிறாங்க. ஓ! உங்க ஏஜ் இருபத்தொன்னுங்களா? அப்ப என்ன விட நீங்க சிறியவங்க தாங்க. என்ன பண்றீங்க? மேரேஜ் ஆயிருச்சுங்களா நிஷா? மேரேஜ் ஆயிருச்சுங்களா? திண்டுக்கல் தாங்க எனக்கு மேரேஜ் பண்ணேங்க. திண்டுக்கல் தான் என் ஃப்ரெண்டு செந்தில்னு இருக்காங்க. ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு தான். செந்தில், மீனான்ட்டு. அ என் ஃப்ரெண்டு ஆட்டோ ஓட்டிட்டு இருக்காப்டிங்க திண்டுக்கல். ஓ! மேரேஜ் ஆகலைங்களா? சரி, சரிங்க. என்ன ஒர்க் போறீங்களா? காலேஜ் கீது போறீங்களா? நிஷா, ஒர்க் போறீங்களா? காலேஜ் போறீங்களா?
சத்து மாதிரி போச்சு. பிரஷர் மாத்திரை சத்து மாதிரி.
ம். திண்டுக்கல்ல இப்ப மழை பெய்யுதுங்களா? இங்க மழை பெய்யுது. காலேஜ் போறீங்களா? சரி, சரிங்க. பரவாயில்லைங்க. காலேஜ் படிக்கிறீங்க, என்னுடைய வீடியோ பார்க்குறீங்க. ரொம்ப சந்தோஷங்க. பரவாயில்லைங்க. எப்ப இருந்து பார்க்குறீங்க? ஆரம்பத்துலருந்து பார்க்குறீங்களா? இல்ல ரீசென்ட்டா தான் பார்க்குறீங்களா நிஷா? ஆ வாங்க ஜெகன் கே கே வணக்கம். க உங்களுக்கு வணக்கம் வாங்க. என்னங்க ரெண்டு பேர் தான் லைவ்ல இருக்கிறீங்க. லைவ்ல யாரும் இல்லையா? ம் சொல்லுங்க. எல்லாம் நான் லைவ் போடாதனால உங்களுக்கு தெரிய மாட்டேங்குதுன்னு நெனைக்கிறேன். நான் திடீர்னு லைவ் போட்டிருக்கிறேன். ஓ! ரீசென்ட்டா தான் பார்க்குறீங்களா? சரிங்க. வீடியோலாம் நல்லா இருக்குங்களா? சொல்லுங்க.
இன்னைக்கு மட்டனுங்க. இவன் பரசுங்களா? இன்னைக்கு மட்டன், சிக்கன், நத்தங்கூட சாப்பிட்டேங்க. ஜெகன் உங்கள் வீடியோ இலவச ஆரம்பித்து கொடுத்திருந்து பார்க்கிறேன். Okay, okay. சரிங்க. அப்ப இருந்து பார்க்குறீங்களா? ஓகேங்க. சரிங்க, சரிங்க. இளவரசு அ அவரு சப்ஸ்கிரைபருங்களா ஜெகன்?
ம்.
ஓ! சரி, சரி. ஆமாங்களா? சரி, சரிங்க. நானும் அவருடைய சப்ஸ்கிரைபர் தாங்க. அப்புறம் நேர்ல பார்க்குற சந்தர்ப்பம் இருந்துச்சு. அதனால பார்த்தேனா, பழகுனேன். அப்புறம் எனக்கு சப்போர்ட் எனக்கு ஆ வந்து யூடியூப் ஆரம்பிக்கணும்னு ஒரு ஆசை இருந்துச்சு. அப்புறம் அந்த ஆசைய அவரு தான் நிறைவேத்தி குடுத்தாரு.
சாப்பிடு.
அ பார்த்தீங்கன்னா, பணம் வாங்க வரைக்கும் அவரு சப்போர்ட் ஃபுல் சப்போர்ட் எனக்கு பண்ணி குடுத்தாப்புடிங்க.
என்ன பண்றது?
ஒரு கவர்ல போட்டு வைங்க.
ரத்தி மாப்பிள்ளை தான் இருக்காங்க.
ஆ.
ரத்தி பார்க்குறீங்க.
ஆ.
எப்படி அழகு குத்துவாங்க?
அப்படிங்களா? சரி, சரிங்க. ஷார்ட்ஸ் வீடியோல வ அடிக்கடி கமெண்ட் பண்றீங்களா? ஓகே, ஓகேங்க. ரொம்ப நன்றி. ஏ மழையில நனையாத வா. ஏய்! மழையில பெரிய பாப்பா சொன்னா கேட்கவே மாட்டேங்குது. மழையில நனஞ்சுட்டு இருக்காங்க. மழை பாருங்க. ஓகே பாய் அண்ணா. ஏங்க கிளம்புறீங்க? எஸ் அண்ணா, மூன்று மணி நேரம் வாட்ஸ்அப்பில் ஓப்பன் சூப்பர் ஹெடி எப்படி சம்பளம் கிடைக்கும்? அண்ணா மூன்று நான் இல்லை. பாருங்க என் சித்தி.
யாரு?
<laughs>
ம்.
அண்ணா மூன்று மணி நேரம் வாட்ஸ்அப் சூப்பர் ஹரி எப்படி சம்பளம்?
லைவா?
ஆமாங்க மழைங்க ஜெகன். பாருங்க மழை பாருங்க எப்படி காத்தோட அடிக்குது. இந்த குட்டி பாப்பா பாருங்க.
ஹாய் சொல்லு, ஹாய்.
ஹாய் சொல்லு.
ஐயோ, ஃபேஸ் பார்த்தேன்.
எங்க அம்மாங்க. ம். எங்க அம்மா வெத்தலை வாக்கு வச்சிருக்கா அப்படி. லைக் அண்ணா. ஓகே காவியா.
இங்க உட்காந்துக்கலாம், இங்க உட்காந்துக்கலாம். வேண்டாமா?
இது வேற காலு கடி வருது.
உட்காருலையா?
ஆ இதா
செல்ல பார்த்து கொண்டிருக்கின்றேன்.
அண்ணா லைவுக்கு எவ்வளவு காசு கிடைக்கும்? மூணாயிரம் மணி நேரம் முடிஞ்சு காசு கிடைக்கும் லைவ். ஓ ஏம்மா இப்படி பண்றீங்களே?
என்ன
ஆ மழை வருது, நான் லைவ் போட்டிருந்தேன். அண்ணா லைவுக்கு எவ்வளவு காசு கிடைக்கும்? மூணாயிரம் மணி நேரம் முடிஞ்சு காசு கிடைக்குமா? லைவ் காசுலாம் லைவுக்கு ஒண்ணுமே வராது. ஒரு விசா தான் வருங்க லைவுக்கு. லைவுங்கிறது ஜஸ்ட்டு பேசுறதுக்கு மட்டும். எஸ்.
பொய்.
என்ன போய்
அப்புறம் எதுக்கு டாடி லைவ் ஒண்ணு போடுறீங்க?
சப்ஸ்கிரைபர் வருவாங்க. எல்லாம் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
சொன்னாங்க சொன்னாங்க.
நான் சோறு விட்டு அம்மா போ.
இந்த ம- தர்ஷன் பார்க்குறீங்களா? தர்ஷன் தம்பி ஆனழக லைட்டு போட்டு விடுங்க.
டாடி போட்டோ இருக்கு காமிக்கிட்டா?
எனக்கிட்ட இல்லை,
ஆ
கரண்ட் போயிடுச்சு.
போட்டோ இருக்கு காமிக்கிட்டா?
ஆ காமிச்சு. ஆ, தீ தீபா தீபா ஹாய் அண்ணா. நீ நீங்கள் எந்த ஊர்?
கேக்
நான் வந்து அங்கே குணத்தூருங்க.
ஏப்பா
பாருங்க, எல்லாம் பாருங்க
இது கம்னு.
ஓய்,
பாருங்க பாருங்க, ஒண்ணுமே தெரியல.
என்னென்ன ஒரு பீஸா வ வருவீங்க? எல்லாமே இரநூறு ரூபாய் வ வருங்கிறாங்க.
நீ போய் சொல்லிட்டு வாய் வச்சுட்டு.
ஓ கேள்விக்கு என்னென்ன ஒரு பீஸா வருவீங்க?
நீ வாயே நான் போ.
எல்லாமே இரநூறுபா வருங்கார ஒரு கேள்விக்கு.
போன் நம்பரே எனக்கு தெரியாது அவன் நம்பர்.
சரி, பாத்துட்டேன் பாத்துட்டேன். இங்க பாரு. இது யாருன்னு சொல்லு.
எஸ் என்னன்னு தெரியலிங்க. என்னென்ன ஓகே பண்ணாங்க அண்ணா.
இது யாருன்னு சொல்லு.
குழந்த
இது யாருன்னு சொல்லு.
நீங்கள் பாலிசி
அத போன மூணாவது அக்கா
முடியல.
ஓ உங்கள் பாலிசிங்கிறீங்களா?
சரி வை,
சரி சரிங்க.
இது வந்துட்டு யாருன்னு சொல்லு.
சரி சரி வை.
இது யாருன்னு சொல்லு. இது யாருன்னு சொல்லு. யானை.
யாரையும் கூப்பிடலன்னு வேண்டியதானா?
ஆயிரம் பேர் லைக் கொஞ்சம் இருநூறு கிடைக்கும் சொல்லுங்க. நான் உண் உண்மையே பொய்யா?
யாரையும் கூப்பிடலன்னு வேண்டியதானா?
ஓ கண்டிப்பாங்க. ஆமாங்க. ஓ அப்படி சொன்னீங்களா?
சரி சரி.
கரெக்ட், நீங்க சொல்றது கரெக்ட் தாங்க.
இப்போ நம்ம வெளியே போய் மழையில நான் வசதியெல்லாம்
உண்மை உண்மைதாங்க.
அப்படின்னா நாங்க மலையில ஆடுவோம், பரவாயில்ல.
கம்முனு தாங்க, நானே வந்துட்டேன் மழை பெய்யுதுன்னு.
நான்
வைப்பு பெரிய என்ன பேசு.
மணி மாமா போய் நோண்டி போட்டுன்னு சொல்லிட்டு மாமன் பேசினாங்க.
அ ஒ இப்ப பாப்பா இருக்கிறாங்க. வந்திருப்பாங்க வீடியோவுல. அந்த டூர் போனோமில்லங்க ராமேஸ்வரம், அப்போ எல்லாம் இருக்கு.
யார் மணி வாய் வச்சு எங்க அக்கா கம்முன்னு இருக்காது.
அறிமுகப்படுத்தாத விட்டோம்னு நெனைக்கிறேன்.
போய் சொல்லி அவன் நோம்பிக்கு அவனையெல்லாம் கூப்பிடுறது என்னை கூப்பிடல எங்க அத்தை அப்படின்னு நான்.
அவைங்க வரக்கு கொஞ்சம் தயக்கப்படுறாங்க. ஆனா என்ன பண்றது?
யாரு?
அவைங்களுக்கு அந்த ஒவ்வொருத்தரு பேடு நியூஸ் இதெல்லாம் போடுவாங்க.
மணிகண்டன்
அதனால பயப்படுறாங்க.
இது ஒரு கை
வேற ஒண்ணும் இல்ல.
அவனை மட்டும் சொல்லி இங்க எதுவுமே
கூப்பிட்டுருந்தாங்க.
இந்த நம்ம கலை சிஸ்டர் வீடியோ போடுறாங்க.
கூப்பிடுறது அத்தை என்னையும் நோம்பி கூப்பிடல பேசுறேன்.
நீ சாமி கும்பிட்றதில்ல, கூப்பிடுறதில்ல.
அவைங்க சேனல்லையும் தப்பு தப்பா பண்றாங்க. அதனால பயப்படுறாங்க.
எல்லாம் சரி பண்ணலாமா?
உக்கா
நான் யார் கூப்பிடணும் இவனை எப்படி இருந்தாலும் நான் கூப்பிடுவேன். ஏன்னா அவன் சின்னதுலேருந்து அங்கிட்டு இருந்தா அதனால நான் வரான்னு கூப்பிடுறேன்.
ஆ.
அவன் பெரிய கொம்புறம் நான் எங்கள் அத்தை என்னை கூப்பிடுறதில்ல, அவனை வரணும்.
நான் கேட்டேன், நான் சாமியே கும்பிடல, கூப்பிட்டு விளையாட்டு உக்காந்தாக்கா சொல்லிக்கிறேன்.
ம்
அவங்க நான் கூப்பிட்டாலும் வந்தாதான் வருவாங்க.
வரமாட்டேன் இல்லைண்ணா.
அந்த டைமுக்கு வந்துட்டு போயிடுவாங்க.
ம் வரமாட்டான் அவனால அதுக்கு தான் கூப்பிடுறேன் நான் அவனை.
ஏய், வெளிய நல்லா இருக்கு, வாங்க வாங்க, வெளிய உட்காந்துக்கலாம். சாரி எடுத்து வெளிய நல்லா இருக்கு.
இப்ப ஜோதிக்கார என்ன கொடுக்க
இன்கம்ங்களா? இன்கம் செவன் செ சரி செவன் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட். உங்களுக்கு எப்படி நான் காசு கிடைச்சு, சேலரி வீடியோ கிடைச்சு, லைவ் கிடைச்சா? எல்லாமே கிடைச்சுங்க.
என்னங்க என்ன சோறு போடுறவா?
ஆட்டுக்கு நிலையம் வெளியே நான் வந்து நிலையம்
என்ன சோறுங்கிறவா? ஒன்னுலேருந்து சோறு தின்றுவோம். எல்லாம் தின்னு சேர்ந்து போடுறவா. என்ன போட்டு வர
ராட்ஸ் சீக்கிரம் முடிந்து இருக்கிறேன்.
வா.
என்ன பண்றது? ராட்ஸுங்களா? எஸ், என்னன்னு தெரியலைங்களே.
இந்த நேரத்தை கட்டிக்கிறாரு மயமாங்க நேரத்தை
உள்ள ரெண்டு
நல்ல
காத்தடிக்காம இருந்தா மழை இதா இருக்கும்.
சாப்பிட செய்யல.
ஆ சாப்பிட்டேங்க. தர்ஷன் ஹாய். ம் சாப் சாப்பிடுங்க சித்தப்பா.
பெரிய சித்தப்பு மட்டும் தெரியும்.
நான் அங்க அப்புறம் சாப்பிட்டுக்குவேன்.
போட்டோஸ் பார்க்கலாமா?
ஆ சாப்பிட்டுங்க. ஜெகன் கே லைக் போட்டாச்சு. ஓகேங்க, ஓகேங்க.
விவஸ் ஆமாங்க, இங்க மழை வருதுங்க. ஒன் சூப்பரா. தர்ஷன் நல்லா இருக்கிறீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கிறீங்க தர்ஷன்?
வெளியே சார் அடிக்குது.
பஸ்
ஆயா சார் அடிக்குது ஐயா காசு.
ம் ம் சாப்பிடுங்க சாப்பிடு கேட்காத ஆயிடுச்சு.
ஆறாம் பாரு, புயல் காத்து அடிச்சு துணியெல்லாம் பறந்து போயிடும். போறது
நான் இப்போ வந்து எங்க சொந்த ஊர்ல இருக்கிறேங்க, துறையம்பாளையம். இப்போ எங்க இருக்கிறீங்க?
அதுவா வீட்டுல
பிஏ யாஸ்தா. நான் இங்கே வந்து சொந்த ஊர்ல இருக்கிறேங்க. நான் நல்லா இருக்கேன். ஓ! நீங்க நல்லா இருக்கிறீங்களா? ராமசாமி வாங்க.
அன்பான மகள் வந்தார் அம்பானி நானாகிறேன்.
இன்னைக்கு மட்டன், சிக்கன், குடல், ஆட்டுக்குடல் வறுவல் ஸ்பெஷலுங்க. ஏ கரண்ட் வந்து வந்துட்டு போகுது. நான் லைவ் போட்ட நேரமே என்னமோ தெரியலைங்க, கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு, மழையும் வருது. நான் குளிக்கலான்ட்டு இருந்தேன், மழை வந்துருச்சு. ஏழு பேர் பார்க்குறீங்க, அஞ்சு லைக் வந்துருக்குது.
நான் வேலைக்கு போனது உள்ளூர் கடையில் வாங்கி கொடுத்தாங்க அஞ்சு சீலை. அஞ்சு சீலை கொடுத்தாங்க உள்ளூர் கடைக்கு போனது. குமரேஷ் கவுண்டர். இது நான் ரெண்டு மூணு சீலை வெயிட் இல்லாத சீலை கொடுத்தாங்க. வேலைக்கு கோழிக்கறி வேணாமா?
சரி, நாங்க விளையாடலாமா?
மேலே மகள் போட்டு வச்சுருக்காங்க.
இது இந்த மாதிரிலாம் சாப்பிட மாட்டாங்க. இந்த பசங்க மட்டும்தான் சாப்பிடுறாங்க.
கார்ல அடிக்கும் நல்லா
புறா குண்டு செய்ய போறீங்களா?
எங்க
அந்த டப்பாவுல ஆயா, அங்க குரங்கு வந்து தெரியுமா? இங்க பாரு ஆயா,
இதுக்கு நாலஞ்சு நாள் தான் மூடிட்டு இருக்கிறேன்.
பாரு ஆயா, போட்டோ எடுத்து போட்டு பாரு.
இதுக்கு நாலு மழை
குரங்கு வந்து அங்க வடக்க குரங்கு வந்து உட்காந்துக்குது.
மேலே போட்டு சுற்றியும் தகரம் வச்சு அடிச்சு கேட் அடிப்போம்.
அங்க வடக்க கேட்கலாம்.
போனீங்களா அப்போ? மாமாத்தியா?
மாமத்துக்கு அப்புறம் தென்னை மரத்துக்கு ஏற்றி கல்ல வீசி
நான் எதுக்கு அந்த நானே அப்படியே முன்னுக்கு மேல வை.
அடிக்க முடியல.
தாண்டிட்டாங்க.
லைவில் இருக்கிறீங்களா இல்லையா? நான் முடிச்சுக்கிட்டா லைவை வந்தீங்கன்னா பார்க்கலாம்.
இவ பாருங்க.
எத்தனை பேர்? மூணு பேர் தான் பார்க்குறீங்க.
போனாங்க.
ஆனா வரல. ஆ.
இருந்தால் வாங்க, இல்லைன்னா லைவை முடிச்சுக்கிறேங்க, அவ்வளோதான்.
போகல. நேரம்
பாருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைவ்.
போனாங்கல்ல.
இல்ல. ஓ வடக்கனா அவங்க கொஞ்சம் தூரம் போகணும்.
மாம் மாமா தான் போக சொன்னாங்க.
காட்டுனீங்க தானே? வீடு காட்டினாங்க. ஒரு நாள் எதுக்கோ ஈஸ்வரன் கோயிலுக்கு எதுக்கோ போகும்போது காட்டினாரு. எங்கிட்டு காட்டினாரா?
அந்த சம்பத்தாட்டாங்க.
தீர்ந்துட்டு காட்டினாரு. முதல்ல கண்ணன் சித்தியோட சொந்தக்காரங்க.
சரி.
மண்ணு போய் மலையில
இதோ.
தண்ணி வேணுமா?
அதை எடிட் பண்ணல, எடிட் பண்ணுது.
அது குச்சி விட்ட மலையில ஐஸ்கிரீம் என்னமோ பீடி குடிச்சிட்டு எனக்கு ஃபர்ஸ்ட் பார்த்தப்போ அதான் தோணுச்சு.